It's about சினிமாவில் இந்த வீடியோ விஷயம் பார்க்க போக முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பரபரப்பாக நடுராத்திரியில் வந்து ஒரு சம சண்டை யாருக்கும் யாருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Diwagar உக்கும் Prajin உக்கும் இடையில வந்து சண்டை முடிச்சிச்சு. இதில் யார் மேலே தப்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு ஓப்பனாகவே தெரிஞ்சுது. ஸோ இது வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால ஒரு சண்டை அப்படிங்கிறது தான் என்னோடய பார்வையில் இது வந்து நான் பார்க்குறேன். என்ன ஆச்சு எக்ஸாக்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு வாட்டர்மெலன் ஸ்டாரும் நம்ம வியானாவும் வந்து கிச்சனில் வந்து அடுப்பை வந்து தொடச்சிட்டு இருக்காங்க. அப்போது வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து வியானா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி பிரியங்கா அக்கா வந்து சொன்னாங்க, வெளியே வந்து பயங்கரமாக மக்கள் வந்து கொண்டாடுறாங்களாம், ரொம்ப பாசிட்டிவாப்பா, அந்த மாதிரி எனக்கு வந்து அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்க சொன்னது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லிகிட்டு இருந்தார். அப்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பாயிண்ட் ஆட் பண்ணுறாரு, அதில் தான் சண்டை முளைக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது முன்னாடி வந்து Prajin வந்து பார்த்திங்கன்னா வீடு கூட்டிகிட்டு இருக்காரு. அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கனியை வந்து கூட்டிகிட்டு அந்த இடத்துலேருந்து போயிட்டாங்க. Prajin வந்து கரெக்டாக கீழே Prajin இருக்கிறது கூட அவங்க நோட்டீஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன் வாட்டர்மெலன் ஸ்டாரு. ஏன்னா அவர் ரொம்ப கீழே வந்து கூட்டிகிட்டு இருந்தார். ஸோ அப்போது வந்து ஒரு விஷயம் இவர் வந்து கேஷுவலாக பேசும்போது நெக்ஸ்ட் பாயிண்ட்டாக அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சில பைத்தியக்காரங்க வந்து இதுவும் வந்து சும்மா கலாய்க்கிறதுக்காக பிரியங்கா வந்து சொல்கிறாங்க, அதை இந்த ஆள் வந்து சீரியஸாக எடுத்துகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சில பைத்தியக்காரங்க வந்து இங்கே சொல்லி திரியிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா Prajin உக்கு வந்து அதை Prajin ஐ தான் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து செமையாக கோவப்பட்டு, எதாக இருந்தாலும் நேருக்கு நேராக பேசு, சும்மா இந்த மாதிரி சுற்றி உழைச்சி பேசுகிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, ஆம்பளையாக இருந்தால் நீ ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து பேசு, தைரியமாக இருந்தால் என்கிட்ட அந்த மாதிரி பேசு அப்படின்னு சொல்லி அவர் வந்து பார்த்திங்கன்னா பாஞ்சிட்டு வந்து போனது பார்க்க முடிஞ்சுது. கூடவே வந்து சாண்ட்ராவும் வந்துட்டாங்க. ஏய் எதாக இருந்தாலும் பேசு, நேராக பேசு அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து ஒரு மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாவது இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தா அப்படின்னா உன்னை பிச்சிடுவேன் பிச்சு, அவ்வளோதான் உனக்கு மரியாதை அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சுது. அந்த ஆள்கிட்ட வந்து ஒழுங்காக பேச சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லி அதுக்கப்புறம் இவங்க வந்து உடனே எல்லோரும் கூட்டம் கூட்டிட்டாங்க. அப்போ சாண்ட்ரா வந்து சப்போர்ட்டாக வந்து வெளியே வாங்க பேசலாம், நீங்கள் வந்து எதுக்கு அப்படி சொல்கிறீங்க, எதுக்கு பைத்தியக்காரன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து பிடிச்சிக்கிட்டு சாண்ட்ராவும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சாண்ட்ராக்கு வந்து நீங்கள் சும்மா வீம்புக்கு வந்து ஏற்றி விடாதீங்க சண்டையை அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல, நான் எங்கே வீம்புக்கு ஏற்றி விட்டேன், வாங்க நீங்கள் பேசலாம் வாங்க அப்படின்னு சொல்லி இவங்களும் வந்து பாஞ்சிட்டு வந்து போனதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து சண்டை. ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து அவர் அன்இன்டென்ஷனாக வழக்கம் போல் யாராவது வந்து இவரை நல்லா நடிக்கிறாங்க, நீங்கள் ஃபேமஸ் அப்படின்னு சொன்னால் இவரை வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் கிண்டல் பண்ணுவாங்க, அவர் உன்னை கலாய்க்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் பிரியங்கா வந்து ரொம்பவே ஜென்யூனாக தான் வந்து சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தார். பட் பிரியங்காவும் வந்து லைட்டாக கலாய்க்கிற மாதிரி தான் வந்து சொன்னாங்க. அவங்க பிரியங்கா வந்து வாட்டர்மெலனில் வந்து உங்கள் ஃபோட்டோ தான் விற்று விற்கிறாங்க, வச்சு விற்கிறாங்க, நீங்கள் வந்து அந்த ஸ்விம்மிங் பூலில் படுத்துட்டு இருந்தது தான் செம வைரல், அதெல்லாம் வந்து ஒரு சர்க்காஸ்டிக்காக சொன்னதை அவர் வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டார். பட் இந்த இடத்துல வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து அவர் ரொம்ப கேஷுவலாக தான் வந்து சொல்லிட்டு இருந்தார். பட் அது வந்து Prajin வந்து அவரை சொன்னார்னு நினச்சிட்டு இப்போ அவர் வந்து சண்டைக்கு போனதை வந்து பார்க்க முடிஞ்சுது. இதுதான் வந்து லைவில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ Prajin உம் சாண்ட்ராவும் இதே மாதிரி போச்சு அப்படின்னா வந்து ரொம்பவே வந்து கஷ்டம். ஸோ அவங்க மேலே ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. ஸோ இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போயிட்டே இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.